கடன் அதிகம் இருக்கிறவங்க அடிக்கடி மொட்டை போட்டுக்கிட்டா நல்லா பார்த்துங்க.
ஆ. ஆ.
ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, இறைவா எப்படியா இந்த கடனை தீர்த்து வையின்னு சொல்லி மொட்டை அடிச்சுக்கிட்டா கடன் குறையும். பெண்கள் மொட்டை அடிக்க வேண்டியதில்லை. பெண்கள் வந்து பூ முடி கொடுத்தா போதும்.
ஆ.
ஆண்கள் மொட்டை அடிக்கணும். பெண்கள் மொட்டை அடிக்கிறது நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்படல.
ஆமா.
பட் சில பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அவங்க மொட்டை அடிச்சுக்கிறாங்க.
ம், ம்.
அதுவும் சக்ஸஸ் ஆகத்தான் செய்யுது. நான் பார்த்த வழியில் அது சக்ஸஸ் ஆகாமல் இல்லை.
ம். ம்.
இருக்கிறதுலேயே அதிக சக்ஸஸ் எது தெரியுங்களா?
ம்.
பெண்கள் மொட்டை அடிக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு அழகே அந்த கூந்தல் தான்.
ஆமா.
அதையே நான் இழக்கிறேன்.
ம்.
எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தான் நான் இதை கூட இழக்கிறேன் இறைவா, தயவுசெய்து எனக்கு எப்படியாவது ஒரு வழியை கொடு அப்படின்னு மன்றாடுனா ஏதோ ஒரு வழியை யாரோ ஒரு மூலியமாக கட்டாயம் இறைவன் செய்கின்றான்.
ம். ம். ம்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க, இந்த மக்களை வந்து சோம்பேறி ஆக்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த கடவுள் நம்பிக்கையை பயன்படுத்தி இந்த மக்களை வந்து வேலைக்கு போகாமல் சோம்பேறித்தனமாக ஆக்குறதுலேயே பெரும் பங்கு பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் சொல்கிறவங்க, இந்த மாதிரி பரிகாரம் சொல்கிறவங்களுக்கு இருக்குங்க. அப்படி தான் அந்த நபர் வந்து சொல்கிறாரு பாருங்க. என்ன சொல்கிறாரு கேளுங்க. முக்கியமாக கடன் பிரச்சனை, அந்த கடன் இருக்கிறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அவர் சொல்கிறார் பாருங்கள், கடன் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அல்லது குறைவாக இருந்தாலும் நீங்கள் வந்து மொட்டை அடித்தா கடன் பிரச்சனைலாம் தீரும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் என்ன சொல்ல, அதுலையும் குறிப்பாக பாருங்கள், அவர் இன்னொன்று ஹைலைட் சொல்கிறார் என்னென்னா, பெண்களும் மொட்டை அடித்தா நிச்சயமாக கடன் பிரச்சனைலாம் தீரும் அப்படின்னு அவர் வந்து ஒரு இது சொல்கிறாரு. ஏண்டா கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் மொட்டை அடித்தா எப்படியா தீரும்? ஏண்டா கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா ஒழுங்காக வந்து வேலைக்கு போகணும். வேலைக்கு போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த காசை வச்சு கடத்தை அடைக்க முடியும் இல்லையா? மொட்டையை போட்டால் எப்படிங்க கடத்தை அடைக்க முடியும்? ஆ இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் என்ன பண்ண? ஆ இதை விட இன்னொருத்தவங்க சொல்கிறான் பாருங்க, என்ன சொல்கிறான்னு கேளுங்க.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நாய்க்கு நீங்க பிஸ்கெட் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு உங்களுக்கு பணம் வரும். எங்க குருநாதர் சொன்னது, நான் இவர் சொல்றாரேன்னு சொல்லிட்டு நான் நம்பலை. நான் என்ன பண்ணேன், ஒரு அஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கிக்கின்னு சும்மானா போய் போடுறது, வருதா வருதா வருதான்னு. அன்னைக்கு பார்த்து பணம் உள்ள வரும்,
எதிர்பார்க்காம.
எதிர்பார்க்காம உள்ள வரும்.
அதாவதுங்க, நாய்களுக்கு வந்து வந்து நம்ம உணவளித்தால் நம்ம வீட்டில் வந்து நம்மளுக்கு பணம் வந்து வருமா. ஆக்சுவலாக வந்து நாய்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மிருகங்களுக்கு அனிமலுக்குலாம் நம்ம வந்து உணவளிக்கலாம், அது வந்து எந்த தப்புமே கிடையாது. ஆனால் இவர் சொல்கிற மாதிரி பார்த்திங்கன்னா நாய்களுக்கு வந்து உணவளித்தால் பணம் வருது அப்படிங்கிறது சுத்த பொய். அதே பாருங்க, இவர் வந்து ஒரு அஞ்சு ரூபா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் தான் போட்டாராம், அன்றைக்கி அவருக்கு பணம் வந்ததாம். இதெல்லாம் எவனா நம்போனா? இந்த கோபி சுதார் சொல்ல பாரு, என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்ட்டு. ஏண்டா நாய்களுக்கு நீ பிஸ்கட் வாங்கி போட்டனா அது ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அதோட பசியை போக்குறதுக்கு நீ வந்து ஒரு முயற்சி பண்ணுறது ஒரு நல்ல காரியம்தான். ஆனால் நாய்களுக்கு பிஸ்கட் போட்டால் பணம் வரும்னு சொன்ன பாரு, இதெல்லாம் நான் எங்கே கூட சொல்ல. இதை விட இன்னொரு கூத்து ஒருத்தவங்க பண்ணியிருக்கான் ஒரு தற்கொலை, அதை இங்கே கேட்டுங்க என்ன சொல்றான்ட்டு.
இதை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே
சவால் விட்டு சொல்கிறேன், இதை செஞ்சீங்கன்னா உங்கள் பர்ஸில் பணம் தங்கும். ஏழு நாளுக்கு ஒரு முறை மூணே மூணு புதினா இலை எடுத்து உங்கள் கட கடைசி பணத்தாளுக்கு பின்னாடி வைங்க. ஏழு நாள் கழித்து தூக்கி போட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வைங்க. மூன்று ஏழு நாள், அதாவது இருபத்தி ஒரு நாள் முடியும் போது நீங்கள் பர்ஸை கவனித்து பாருங்கள், பணம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருந்தாலும் மினிமம் பணம் உங்கள்கிட்ட தங்கும்.
அதாவதுங்க அவர் என்ன சொல்றாரு பாருங்க, உங்கள் மணி பர்ஸில் வந்து இந்த மணி பர்ஸ் இருக்குல்ல, இந்த பர்ஸில் வந்து பணம் தங்கணும் அப்படின்னா ஏழு நாளுக்கு ஒரு முறை புதினா இலையை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பணம் தங்குமா. இதெல்லாம் என்னத்தை சொல்ல, இந்த மாதிரி தற்கொலைகளை. ஆ ஏன்னா மணி பர்ஸில் வந்து பணம் தங்குறதா இருந்தால் புதினா இலையை வைக்கணுமா? ஆ அப்போ வேலைக்கு போகிறதெல்லாம் என்ன சொல்ல? அப்போ நான் இது இவ்வளோ நாள் தெரியாமல் வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கேன். இனிமேல் என்னுடைய மணி பர்ஸில் வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த ஏழு நாளுக்கு ஒரு முறை புதினா இலையை அள்ளி திணிச்சிட வேண்டியதுதான். இப்போ அப்படியே பணம் வருதா பார்க்கும் அப்படின்ட்டு. ஆ சரி, இன்னொன்று என்னென்னா அந்த பர்ஸு வாங்க காசு வேணுமே, அது என்ன பண்ண? ஆ அதுக்கு வேலைக்கு தானே போகணும். அப்போ என்ன பண்ணணும்? வேலைக்கு போனால் தான்டா முதல்ல காசு சம்பாதிக்க முடியும். அதை விட்டு இந்த மாதிரி நாய்களுக்கு உணவளித்தா பணம் வருங்கிறது, மொட்டை அடித்தா கடன் பிரச்சனை தீருங்கிறது, இந்த மாதிரி புதினா இலையை வச்சா பணம் வந்து சேரும் அப்படிங்கிறதுலாம் முட்டாள்தனமான ஒரு செயல். வாரத்தில் வந்து ஏழு நாள் வேலைக்கு போனால் தான்டா ஒழுங்காக பார்த்தீங்கன்னா பணம் தங்கும், பணத்தை சேர்க்க முடியும். இந்த மாதிரி புதினா இலையை வைக்கிறது, இந்த மாதிரி அரச இலையை வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாள்தனமான செயல். ஏன் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒழுங்காக வேலைக்கு போங்க. அப்போ தான் உங்களுக்கு பணம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கும், பணம் வந்து சேர்க்க முடியும். இந்த மாதிரி தற்கொலைகளை பேச்சை கேட்டு நீங்கள் கடைசி வரை வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு காலமும் பணத்தை சேர்க்க முடியாது.